பாடலை எடுத்து விடுங்கோ.
வெற்றி மேல வெற்றிங்க, தொட்டதெல்லாம் ஹிட்டுங்க, கட்டம் கட்டி கலக்குறாரு அண்ணன் சந்தானம். யாரு என்ன சொன்னாலும் தடை போட வந்தாலும் தட்டி விட சொன்னாரு அண்ணன் சந்தானம். வெற்றி மேல வெற்றிங்க, தொட்டதெல்லாம் ஹிட்டுங்க, கட்டம் கட்டி கலக்குறாரு அண்ணன் சந்தானம். யாரு என்ன சொன்னாலும் தடை போட வந்தாலும் தட்டி விட சொன்னாரு அண்ணன் சந்தானம். கட்டம் கட்டி கலக்குறாரு எங்க அண்ணன் ஹீரோவா, ஏளனமா பேசுறவன் நிக்கிறான் பஜீரோவா. கட்டம் கட்டி கலக்குறாரு எங்க அண்ணன் ஹீரோவா, ஏளனமா பேசுறவன் நிக்கிறான் பஜீரோவா. கஷ்டப்பட்டு வந்தாருப்பா லொல்லு சபால, கலகலப்பா இருக்கும் மச்சான் அண்ணன் வந்தாலே. கஷ்டப்பட்டு வந்தாருப்பா லொல்லு சபால, கலகலப்பா இருக்கும் மச்சான் அண்ணன் வந்தாரு. தாம்பரம் பல்லாவரம் பொழிச்சல் ஊருப்பா, நம்ம அண்ணனுக்கு பிடிச்ச ஊரு சென்னை தானப்பா. தாம்பரம் பல்லாவரம் பொழிச்சல் ஊருப்பா, நம்ம அண்ணனுக்கு பிடிச்ச ஊரு சென்னை தானப்பா. ஹீரோ.